எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேங்க. புவியியல் பகுதியில இருக்கிற துறை சார்ந்த கலைச்சொற்கள் ஆறாம் வகுப்பு அதுல உள்ளதை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Subscribe பண்ணாம வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரியாதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன பிடிச்சிருந்தா, நான் சொல்றது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போலாம். தீவு அப்படின்னு சொல்றாங்க. தீவு அப்படின்னா என்னன்னு தெரியுமா? நீரால சூழப்பட்ட ஒரு நிலப்பகுதி, அது வந்து ஐலாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தீவுனா நீரால சூழப்பட்ட ஒரு நிலப்பகுதி, ஐலாண்ட். இதோட ஸ்பெல்லிங் சொல்றேன் கேட்டுக்குங்க. I S L A N D. நடுவுல எஸ் வந்து உங்களுக்கு வந்து சைலண்டா இருக்கும், ஓகேங்களா? ஐலாண்ட் அப்படின்னு தான் நம்ம இதை சொல்லணும். தீவு நீரால் சூழப்பட்ட பகுதி ஐலாண்ட். நீர் சந்தி இரண்டு குறுகிய நீர்ப்பகுதிகளை இணைக்கும் நீர்ப்பகுதி. நீர்ச்சந்தி அப்படிங்கிறது வந்து இரண்டு குறுகிய நீர்ப்பகுதிகளை இணைக்கும் நீர்ப்பகுதி. Strait, S T R A I T, strait. இரண்டு நீர்ப்பகுதிகளை இணைக்கும் ஒரு குறுகிய நீர்ப்பகுதி தான் என்னது? நீர் சந்தி. அதை வந்து ஆங்கிலத்துல ஸ்ட்ரெயிட் அப்படின்னு சொல்றாங்க. S T R A I T. வளைகுடா அகன்ற நிலப்பகுதியை கொண்ட கடல் பகுதி. வளைகுடா அப்படிங்கிறத அகன்ற நிலப்பகுதியை கொண்ட கடல் பகுதி, அதை வந்து கல்ஃப் அப்படின்னு புவியியல் சார்ந்த கலைச்சொல்லா சொல்றாங்க. G U L F, G U L F, அகன்ற நில வளைவை கொண்ட கடல் பகுதி, அதை வந்து கல்ஃப் அப்படின்னு ஆங்கிலத்துல புவியியல் ரீதியா சொல்றாங்க. அகழி பெருங்கடல்ல இருக்கிற ஆழமான பகுதி. அகழி அப்படிங்கிறது வந்து பெருங்கடல்ல இருக்க ஆழமான பகுதி, அதை வந்து ட்ரென்ச் அப்படின்னு சொல்றாங்க. T R E N C H, அகழி பெருங்கடலில் உள்ள ஆழமான பகுதி, ட்ரென்ச். தீபகற்பம் மூன்று பக்கம் நீரு, ஒரு பக்கம் நிலம். அத வந்து என்ன சொல்றாங்க? பெனின்சுலா. தீபகற்பம் மூன்று பக்கம் நீர், ஒரு பக்கம் நிலம் சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதி வந்து பெனின்சுலா.
P E N I N S U L A peninsula. தீபகற்பம் மூன்று பகுதிகளில் நீரால் சூழப்பட்டு ஒரு பகுதியில் நிலத்தால் சூழப்பட்டிருப்பது பெனின்சுலா. உற்பத்தி, தயாரித்தல், உற்பத்தி அல்லது தயாரித்தல், புரொடக்ஷன். உற்பத்தி அல்லது தயாரித்தல் என்ன சொல்றாங்க? புரொடக்ஷன். சூரிய ஒளித்தகடு, சூரிய ஆற்றலை உறிஞ்சும் தகடு அப்படின்னு அதுக்கு டெபினிஷன் கொடுக்குறாங்க. சூரிய ஒளித்தகடு, சூரிய ஆற்றலை உறிஞ்சும் தகடு, solar panel. S O L A R solar, P A N E L panel. சூரிய ஒளித்தகடு, சூரிய ஆற்றலை உறிஞ்சும் தகடு, சோலார் பேனல். பிவி செல்கள், ஒளி மின்னழுத்த கலம்னு அதுக்கு டெபினிஷன் கொடுக்குறாங்க. பிவி செல்கள், ஒளி மின்னழுத்த கலம் அப்படின்னு அதுக்கு definition. Photovoltaic cell, photovoltaic cell. P H O T O V O L T A I C C E L L, photovoltaic cell. P V செல்கள் ஒளி மின்னழுத்த கலம் அப்படின்னா போட்டோவோல்டேயிக் செல். உள்ளூர் வளங்கள், அதாவது பரவலா நிறைய இடத்துல இல்லாம ஒரு குறுகுன இடத்துல மட்டும் இருக்கும் உள்ளூர் வளங்கள் அப்படிங்கிறத லோக்கல் ரிசோர்சஸ், லோக்கல் ரிசோர்சஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? உலகளாவிய வளங்கள், உலகளாவிய வளங்கள் பரவலாக காணப்படும் வளங்கள், அதாவது பூமி முழுக்க அந்த வளம் பரவி காணப்பட்டா அது வந்து உலகளாவிய வளம். அதை என்ன சொல்றாங்க? Global resources, global resources. திறந்த வெளி பெருங்கடல், இதுக்கு டெபினிஷன் என்ன சொல்றாங்கன்னா எந்த நாட்டுக்கும் சொந்தம் இல்லாத ஒரு பெருங்கடல் பகுதி. திறந்த வெளி பெருங்கடல் பகுதி, எந்த நாட்டுக்கும் சொந்தம் இல்லாத ஒரு பெருங்கடல் பகுதி. High seas, H I G H high S E A S, seas, high seas. திறந்த வெளி பெருங்கடல் அப்படிங்கிறதுக்கு டெபினிஷன் என்ன சொல்றாங்க? எந்த நாட்டுக்கும் சொந்தமில்லாத பெருங்கடல் பகுதி, ஹை சீஸ். நிலையான, பேணத்தகுந்த, நிலையான அல்லது பேணத்தகுந்த, sustainable, sustainable, S U S T A I N A B L E, நிலையான அல்லது பேணத்தகுந்த, சஸ்டைனபிள். பானம், தண்ணி இல்லாத குடிக்க பயன்படக்கூடிய ஒரு பொருள், நீர் அல்லாத குடிக்க பயன்படக்கூடிய ஒரு பொருள் பானம். பேவரேஜ் அப்படிங்கிறாங்க. Beverage, B E V E R A G E, பானம் நீர் அல்லாத குடிக்க பயன்படும் பொருள் அல்லது திரவம், பேவரேஜ். வற்றாத அல்லது ஆண்டு முழுவதும் தண்ணீர் பாய்கிற பெரனியல் ரிவர். வற்றாத அல்லது ஆண்டு முழுவதும் தண்ணீர் பாய்கிற perennial river. P E R E N N I A L R I V E R, வற்றாத ஆண்டு முழுவதும் தண்ணீர் பாய்கின்ற பெரனியல் ரிவர். பருவக்காற்று, குறிப்பிட்ட பருவத்தில் இந்திய பெருங்கடலிலிருந்து வீசும் காற்று. பருவக்காற்று குறிப்பிட்ட பருவத்தில் இந்திய பெருங்கடலிலிருந்து வீசும் காற்று. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா monsoon wind, monsoon wind, M O N S O O N, monsoon, W I N D, wind, பருவக்காற்று. குறிப்பிட்ட பருவ காலத்தில் இந்திய பெருங்கடலிலிருந்து வீசும் காற்று, மான்சூன் விண்ட். டைகா, சதுப்பு நில ஊசி இலை காடுகள், டைகா. அதை வந்து ஆங்கிலத்திலையும் டைகா அப்படின்னு தான் சொல்றாங்க. அதோட ஸ்பெல்லிங் சொல்றேன் கேளுக்குங்க. T A T A I G A, taiga, சதுப்பு நில ஊசி இலை காடுகள். அதுக்கு ஆங்கிலத்துல டைகா, T A I G A. தூந்திரம், பரந்த சமமான மரமே இல்லாத ஒரு ஆர்டிக் பகுதி போல இருக்கும். தூந்திரம் பரந்த சமமான மரங்கள் அற்ற ஆர்டிக் பகுதி, அத வந்து தூந்திரா அப்படின்னு சொல்றாங்க. டியூஎன்டி ஆர்ஏ தூந்திரா அப்படின்னு சொல்லிடுறாங்க ஆங்கிலத்துல. ஓகேங்களா? நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது புவியியல் சார்ந்த கலைச்சொற்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை Subscribe பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க தொடர்ந்து வீடியோவை பார்ப்போம். ஸ்டெப்பீஸ் சபி சைபீரியாவில் காணப்படக்கூடிய மரங்களற்ற மிகப்பெரிய புல்வெளி பரப்பு ஸ்டெப்பீஸ். சைபீரியால காணப்படக்கூடிய மிக பரந்த மரங்களற்ற புல்வெளி பரப்பு, அது ஆங்கிலத்துல என்ன சொல்றாங்க? ஸ்டெப்ஸ் அப்படின்னு சொல்லிடுறாங்க. S T E P P E S steppes, steppes அப்படின்னு தமிழ்ல சொல்றோம். சைபீரியால காணப்படக்கூடிய மிகப்பெரிய மரங்களற்ற புல்வெளி அது வந்து ஸ்டெப்ஸ் அப்படின்னு சொல்றாங்க ஆங்கிலத்துல. போல்டர், போல்டர் கடலில் இருந்து மீட்கப்பட்ட தாழ்நிலம். போல்டர் கடலில் இருந்து மீட்கப்பட்ட தாழ்நிலம், அதை வந்து ஆங்கிலத்துல போல்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்பெல்லிங் சொல்றேன் கேட்டுங்க. B O U L D E R boulder அப்படின்னு தமிழ்ல சொல்றாங்க. கடலிலிருந்து மீட்கப்பட்ட தாழ்நிலம் ஆங்கிலத்துல போல்டர். தோட்ட வேளாண்மை, தோட்டங்கள் அமைத்து பராமரிக்கும் வேளாண்மை, காய்கறிகள், பழங்கள் மற்றும் பூக்கள் இதெல்லாம் வேளாண்மை பண்றது தோட்ட வேளாண்மை. தோட்டம் அமைத்து காய்கறிகள், பழங்கள் மற்றும் பூக்கள் இதெல்லாம் வேளாண்மை செய்யறதுக்கு பேரு ஆங்கிலத்துல என்னங்க? Horticulture. H O R T I C U L T U R E தோட்ட வேளாண்மை, தோட்டங்களை அமைத்து பராமரிக்கும் வேளாண்மை, காய்கறிகள், பழங்கள் மற்றும் பூக்கள் அதுல விளைவிக்கக்கூடியது ஹார்டிகல்ச்சர். ஆங்கிலத்துல புவியியல் சார்ந்த கலைச்சொல். புவி மாதிரி அப்படின்னா என்னது? Globe. G L O B E globe. அது என்னன்னா புவி இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஒரு கற்பனையானது. புவி மாதிரினா குளோப். அச்சக்கோடு லாட்டிடியூடு அப்படிங்கிறாங்க. அச்சக்கோடுனா லாட்டிடியூடு.
L A T I T U D E latitude. அச்சக்கோடு latitude. கிடைமட்டமா கிழக்கு மேற்கா வரையப்பட்டிருக்க ஒரு கற்பனையான கோடு. கிடைமட்டமா கிழக்கு மேற்கா வரையப்பட்டிருக்க ஒரு கற்பனை கோடுக்கு இப்ப என்னங்க பேரு? அச்சக்கோடு latitude. தீர்க்க கோடு, அது என்ன சொல்றாங்க ஆங்கிலத்துல? Meridian. M E R I D I A N meridian. தீர்க்க கோடு மெரிடியன். செங்குத்தா வடக்கு தெற்கா வரையப்பட்டிருக்கிற கற்பனை கோடு தீர்க்க கோடு மெரிடியன். செங்குத்தா வடக்கு தெற்கா வரையப்பட்டிருக்கிற கற்பனை கோடு. ஜியாய்டு, அதையே வந்து ஆங்கிலத்துல ஜியாய்டு அப்படின்னு தான் சொல்றாங்க. அதோட ஸ்பெல்லிங் பாத்துங்க, G E O I D, geo I D, I D, அவ்வளவுதான். ஜியோய்டு புவியோட வடிவம். ஓகேங்களா? புவியோட வடிவம்னா எப்படி இருக்கும்? ஜியாய்டு, ஜியோய்டு. அரைக்கோளம் hemisphere, H E M I S P H E R E அரைக்கோளம் ஹெமிஸ்பியர். ஜீரோ டிகிரி அச்சக்கோடு மற்றும் தீர்க்க கோட்டினையும் அதோடைய திசை அதெல்லாம் அடிப்படையாக வச்சு புவியை சுத்துறது. பாகங்களாக பிரித்து, புவியை சுத்துறது கிடையாது, பாகங்களாக பிரிச்சு காட்டுறது. அரைக்கோளம் அப்படிங்கிறது வந்து ஜீரோ டிகிரி அச்சக்கோடு தீர்க்க கோடு, இதை வச்சுக்கிட்டு பூமி என்ன பண்ணுது? பாகங்களா பிரிச்சு காட்டுது. அதுதான் வந்து ஹெமிஸ்பியர் அரைக்கோளம். நிலநடுக்கோடு equator, E Q U A T O R equator. நிலநடுக்கோடு equator. புவியோட மையத்துல டிகிரி ஜீரோல வந்து செல்லக்கூடிய கோடு. புவியோட மையத்துல டி ஜீரோ டிகிரியில புவியோட மையம் மையத்துல கிடைமட்டமாக போகக்கூடியது என்னது? நிலக்கோடு ஈக்குவேட்டர், நிலநடுக்கோடு ஈக்குவேட்டர். கடக ரேகை டிராபிக் ஆஃப் கேன்சர்.
T R O P I C Tropic O of O F of C A N C E R கடகரேகை tropic of cancer அப்படின்னா வட அச்சக்கோடு. மகர ரேகை Capricorn, Tropic of Capricorn, T R O P I C O F C A P R I C O R N O R N மகர ரேகை டிராபிக் ஆஃப் கேப்ரிகான், மகர ரேகை டிராபிக் ஆஃப் கேப்ரிகான். தென் அச்சக்கோடு ஆர்டிக் வட்டம், Arctic circle, A R C T I C Arctic circle, C I R C L E circle, Arctic circle, Arctic வட்டம். வட அச்சக்கோடு Antarctic circle, A N T A R C T I C Antarctic circle, C I R C L E Antarctic வட்டம், அண்டார்டிக் சர்க்கிள். தென் அச்சக்கோடு தனித்தல் மிட்டிகேஷன், மிட்டிகேஷன் தனித்தல்னா mitigation, M I T I G A T I O N. நல்லா கவனிச்சுங்க, மிட்டிகேஷன் சி வராது, நடுவுல ஜி வரும். தனித்தல் மிட்டிகேஷன் அப்படின்னா என்ன? பேரிடரோட பேரிடர் நடக்கும்போது அதோடைய அளவு, அந்த துல்லியத்தன்மை, தாக்குதலுடைய அந்த இதெல்லாம் வந்து குறைக்கிறது தான் மிட்டிகேஷன். முன்னறிவிப்பு அப்படின்னா forecast, forecast, F O R E C A S T முன்னறிவிப்பு ஃபோர்காஸ்ட்.
உறுதிப்படுத்தப்பட்ட புள்ளியியல் விவரங்களை கொண்டு எதிர்காலத்தில் நடக்கப் போவதை முன்னரே கணிப்பது. அதாவது நாளைக்கு மழை வரும், நாளான்னைக்கு காற்று அடிக்கும் பயங்கரம், அந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லைங்களா? அதுதான் ஃபோர்காஸ்ட், முன்னறிவிப்பு, ஃபோர்காஸ்ட். புவி அதிர்வு அளவு, புவி அதிர்வு அளவு, magnitude of earthquake, earthquake, magnitude of earthquake, M A G N I T U D E, magnitude O F of E A R T H earth, Q U A K E quake, அதான் Q U A K E, புவி அதிர்வு அளவு, மேக்னிடியூட் எர்த்குவேக். தொற்று அல்லது கண்டேஜஸ், அல்லது இல்ல ஆங்கிலத்துல contagious, C O N T A G I O U S, தொற்று அல்ல தொற்று, அதுக்கு வந்து ஆங்கிலத்துல கண்டேஜஸ். நேரடியா இல்லைன்னா மறைமுகமா ஏற்படக்கூடிய ஒரு நோய் தொற்று, கண்டேஜஸ். நேர்முகமா அல்லது மறைமுகமா ஏற்படக்கூடிய ஒரு நோய். நீர்பிடிப்பு, அதுக்கு ஆங்கிலத்துல என்ன சொல்றாங்க பாருங்களேன், catchment, C A T C H M E N T, நீர்பிடிப்பு, கேட்ச்மெண்ட். நீரை வந்து சேகரிச்சு வைக்கிறது, அதுலயும் இயற்கையா நீர் சேகரிக்கக்கூடிய அந்த இடங்கள். அதாவது வந்து நீர்பிடிப்பு பகுதியெல்லாம் வந்து நிறைய நீர் வருது, இந்த டேமுக்கு வருது அப்படிலாம் நீங்க வந்து நியூஸ்ல கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? அதுதான். அவ்வளவுதான் நண்பர்களே. இத்தோட வந்து ஆறாம் வகுப்பு புவியியல் பகுதியில இருக்கக்கூடிய துறை சார்ந்த புவியியல் கலைச்சொற்களை உங்களுக்கு நான் கொடுத்து முடிச்சிட்டேன். சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ, இதுக்கு முன்னாடி வீடியோ, இனிமே வரப்போற வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் Subscribe பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கோடான கோடி மக்கள் இருக்கீங்க, அவங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற இன்னொரு புத்தம் புது வீடியோவில் புதுப்பொலிவுடன் உங்களை நாளை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் Prasad Arun. நன்றி, வணக்கம்.